ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஜூன் மாதம் மேஷ ராசிக்கான பலன். மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க நினச்சதை விட இன்பமும் சரி, படிப்பை பிடிச்சு படிக்கிறதுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கான முயற்சிகளிலும் அவங்க நினச்சது மாதிரியான வாய்ப்புகள் உண்டு, அது நல்லாவே இருக்கும். குடும்பம் அமையிறது. மேஷ ராசி குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். முற்பகுதியை விட பிற்பகுதி அற்புதமாக இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் நெருக்கடியாக இருந்தாலுமே கூட கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். புது முயற்சிகளில் நிச்சயம் முன்னேற்றம் உண்டு. புது விதமான சிந்தனைகள், செயல்பாடுகளில் சிறு சிறு தடைகள் இருந்தாலுமே கூட பின் சரி செய்து அதில் வெற்றியும் பெறுவீங்க. நினச்ச காரியத்தை முடிப்பீங்க. தேவையற்ற செலவுகள் குறைத்து கொள்வது நல்லது. பொன் பொருள் சேர்க்கை கட்டாயமாக உண்டு உண்டு. வாழ்க்கை துணையுடன் சிறிதளவு வாக்குவாதம் இருந்தாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கோவப்பட்டாலும் கூட சில சூழ்நிலைகளில் அது நியாயமானதாக தான் இருக்கும். பட் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க. அதே மாதிரி தொழில் கூட்டாளிகளுடன் ஒற்றுமை மேலோங்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்குள்ளே வந்து நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். தொடர்புகளால் ஆதாயம் உண்டு. உயர்ந்த மனிதர்களால் நன்மைகள் உண்டு. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ரெண்டு பேர் நல்லது செய்கிறாங்க, ஒருத்தர் கெடுதலும் செய்கிற பார்ட்டி இருக்காங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கலந்த நிலையில் தான் இருக்கும். பட் நல்லது இந்த காலகட்டம் உண்டு. ஊர் பயணங்கள் மேற்கொள்கிறது அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பிரயாணங்களால் மனசுக்கு ஒரு நிறைவு. ஒரு ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், இல்லை ஒரு வேலையாக போனேன், அந்த வேலை நல்லபடியாக சுமூகமாக முடிஞ்சுது, பரவாயில்ல, ஒரு திருப்தி, போன போனதுக்கு ஒரு புண்ணியமான வேலைன்ற மாதிரி ஒரு நிறைவு இருக்கும். அதனால் இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் வந்து ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நேரத்துக்கு தூங்குறது, நேரத்துக்கு சாப்பிட்றது, தேவையில்லாத விஷயங்களை மனசில் போட்டு யோசித்து குழப்பிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி இந்த ஜூன் மாதம் மேஷ ராசிக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். வாழ்க்கை துணையுடன் சிறிதளவு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட ஒற்றுமை குறையாது. உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் உழைப்பு கூடுதலாக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அதாவது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அதாவது நேர காலம் பார்க்காம வேலை செய்கிற மாதிரியான சில சூழ்நிலைகள். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கும் போது டைட்டாக இருக்காது. இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைப்பீங்க, அப்போ ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு நினைக்கிற நேரத்தில் கொஞ்சம் டைட் ஆகும், வேலை கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். மற்றபடி தொழில் சார்ந்த விஷயங்களில் போட்டிகள் இருக்குங்க. தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு உயர்வு இருக்கும், லாபமும் இருக்கும். லாபத்தில் குறை கிடையாது. நீங்கள் நீங்கள் உழைக்கிறீங்கன்னா அந்த உழைப்புக்கான உயர்வு, அதுக்கு குறை இல்லாமல் இருக்கும். மற்றபடி தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் முன்பின் முரணாக தான் இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையோடு அதை நீங்கள் சமாளித்து சரி செய்வீங்க, எல்லாத்திலும் வெற்றி பெறுவீங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.